தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் வேலூருக்கு அருகே அமைந்துள்ள நகரம் ராணிப்பேட்டை. நானும் ராணிப்பேட்டை தான். பார்வையாளர்கள் நீங்களும் ராணிப்பேட்டையில் இருந்து பார்க்கிறீர்கள் என்றால் I love RPT என்று கமெண்ட் பண்ணுங்க. ராணிப்பேட்டை அல்லாதவர்களும் கமெண்ட் பண்ணுங்க. இன்று நாம் ராணிப்பேட்டை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்கள் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? பாலாறு ஆற்றின் கரையில் திகழும் இந்த நகரம் தோல் தொழிலின் தலைநகரம் என்று பெயர் பெற்றது. ராணிப்பேட்டை என்று பெயர் எப்படி வந்தது? ராணிப்பேட்டை என்பது இரண்டு சொற்களின் சேர்க்கை, ராணி மற்றும் பேட்டை, அதாவது ராணியின் ஊர் அல்லது ராணிஸ் டவுன் என்று பொருள். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலில் ராஜா தேசிங்கு போரில் வீரமரணம் அடைந்தார். இச்செய்தியை கேட்ட அவரது மனைவி ராணிபாய் உயிர் தியாகம் செய்தார். அவர்களின் தியாகத்தை மதித்து ஆற்காட் நவாப் ராணிப்பேட்டை பாலாற்றங்கரை ஓரத்தில் நினைவு சின்னங்களை கட்டினார். மேலும் ராணிபாய் நினைவாக ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்னில் ராணிப்பேட்டை நகரத்தை நிர்மாணித்தார். இதனால் கடந்த முன்னூத்தி எட்டு ஆண்டுகளாக நகரின் பெயர் ராணிப்பேட்டையாக உள்ளது. இன்னொரு கருத்து என்னவென்றால், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இருந்த ஒரு ஆங்கில ராணியின் குயின் விக்டோரியா பெயரை நினைவு கூர்ந்து அந்த இடத்திற்கு ராணிப்பேட்டை என்று பெயர் வந்ததாகவும் சில ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இது உறுதி செய்யப்பட்ட வரலாறு ஆதாரம் இல்லை. மொத்தத்தில் ஒரு ராணியின் நினைவாக அல்லது ராணி தங்கிய இடமாக இருந்ததால் தான் ராணிப்பேட்டை என்ற பெயர் ஏற்பட்டது என்பதே முக்கியமான வரலாற்று விளக்கம். பதினெட்டாம் நூற்றாண்டில் இது ஒரு பிரிட்டிஷ் ராணுவ முகாம். அதே சமயம் அருகில் இருந்த ஆற்காட் நவாப்களின் வரலாற்று மையமும். பாலார் நதிக்கரையில் உள்ள நவ்லாக் தோப்பில் சுமார் ஒன்பது லட்சம் மரங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. தென்னிந்தியாவின் முதல் ரயில் ராயபுரம் முதல் ராணிப்பேட்டை வரை இயங்கியது. இன்றைய ராணிப்பேட்டை இந்தியாவிலிருந்து ஐரோப்பா, அமெரிக்கா, மத்திய கிழக்கு வரை தோல் பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. அதனால்தான் இதை இந்தியாஸ் லெதர் சிட்டி என்று அழைக்கிறார்கள். நம்ம ராணிப்பேட்டையில் பெல், அதாவது Bharat Heavy Electrical Limited company, Thirumalai Chemical, Parryware company, K Shush Private Limited இது போன்ற பல பெரிய தொழிற்சாலைகள் உள்ளன. தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியில் ராணிப்பேட்டை SIPCOT முக்கிய பங்கு வகிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு ராணிப்பேட்டையின் மொத்த ஜிடிபி சுமார் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு கோடி. ஒரு சுறுசுறுப்பான தொழில் அரசியல் நகரம் தான் நம்ம ராணிப்பேட்டை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இது தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது. வாலாஜா, ஆற்காட், சோளிங்கர் போன்ற தாலுகாக்கள் இதன் பெருமை. ராணிப்பேட்டை நகர மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கணக்கின்படி சுமார் நாலு லட்சத்தி ஏழாயிரம் பேர் என கருதப்படுகிறது. பாலாற்றின் பசுமை, தொழில்துறை வளர்ச்சி, வரலாற்று மரபு அனைத்தையும் தன் மண்ணில் இணைத்துக் கொண்டு பெருமையுடன் நிற்கிறது நம்ம ராணிப்பேட்டை. நன்றி.